அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு கதை. ஒரு நாள் மெரினா கடற்கரையில ஒருத்தவங்க வராங்கன்ட்டு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப என் கண்ணு கட்டின கொஞ்சம் தூரத்துல ஒரு 4-5 பேர் நிக்கிறாங்க. அவங்க எந்த தோட்டத்துல நிக்கிறாங்கன்னா டிஷர்ட் போட்டிருக்காங்க, யூனிஃபார்ம். இப்போ வந்து அதுல என்ன எழுதிருக்குன்னா சேவ் nature சேவ் nature அப்படின்ற வாசகமும், அவங்க வச்சிருக்க பையில சேவ் nature, அவங்க போட்டிருக்க தொப்பியில சேவ் nature, இப்படி எல்லாமே அவங்க கிட்ட இருக்கிற வாசகங்கள் அனைத்தும் save nature save nature save நேச்சர்னு எல்லா இடத்துலையும் பதியப்பட்டிருக்கு. இப்ப அவங்க யாருக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் அந்த நேரத்துல இந்த பக்கம் ஒரு அம்மா, அந்த அம்மா கூட ஒரு குழந்தை இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல வந்துட்டாங்க. அவங்கள பார்த்தா ரொம்ப எளிமையான ரொம்ப வறுமையான குடும்பத்துல இருந்து வரவங்க மாதிரி தெரியுறாங்க. அந்த குழந்தை ஒரு அரசு பள்ளியினுடைய சீருடை அணிஞ்சிருக்கு. இப்போ அவங்க வந்து இப்படி வராங்க. அவங்க அந்த கூட்டத்துக்கிட்ட செய்தியாளர்கள் ஒளி வாங்கி நீட்டிட்டு இப்படி வராங்க, மைக்கு நீட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க நீட்டி அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே இந்த அம்மாவும் குழந்தையும் இப்படி என் கூட இப்படி இப்படி நின்று பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்பொழுது அவங்க வந்து பேசுகிறாங்க, save nature please save nature save nature அப்படின்னு கோஷங்களை போட்டுட்டு சில சுற்றுச்சூழல் கருத்துக்களை இங்கிலீஷ்லேயே பேசிட்டு நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு கை தட்டிட்டு குளிர்பானங்களை குடிச்சிட்டு போகிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்து இந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட கேட்குது, அம்மா என்னம்மா சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குது. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு என்ன தெரியும், நான் என்ன படித்தவளா, நீல படிச்சிருக்க, அவங்க எதோ இங்கிலீஷில் பேசுகிறாங்க, எனக்கு என்னத்தை தெரியும், நான் என்னத்தை கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த குழந்தை என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு மண்டையை சொரிஞ்சிட்டு நிற்கிது. அப்போ நான் அந்த குழந்தைய பார்த்துட்டு, ஓ தெரியல, அந்த குழந்தைக்கு சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா அவங்க வந்து இயற்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன். அந்த குழந்தை திரும்ப அப்படியே அப்படியே மண்டையை சொரிஞ்சிக்கிட்டு அப்படியே நின்றுச்சு, புரியலையே போல் இருக்கு அப்படின்ட்டு திரும்ப நான், பாப்பா இயற்கைன்னா என்னன்னு தெரியும்ல அப்படின்னு நான் கேட்குறேன் புரிய வைக்கிறதுக்காக. ஆ நல்லா தெரியுமே, இயற்கையெல்லாம் நல்லா தெரியும், அப்புறம் என்ன யோசிக்கிற அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை இயற்கை தானே நம்மளை காப்பாற்றணும், நம்ம எப்படி இயற்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அந்த நேரத்தில் அந்த நொடியில ஒரு சம்பட்டி தூக்கி மண்டையில அடித்த மாதிரி எனக்கு ஒரு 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 எண்ண ஓட்டம். ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் அப்படியே மூளையில இருக்கிற அறிவுலாம் பிச்சுக்கிட்டு பறந்த மாதிரி இருந்துச்சு. அந்த நொடியில அவ எனக்கு ஆசிரியராக மாறின அந்த குழந்தை, நான் அந்த இடத்துல மாணவனா மாறினேன். அப்பதான் நான் உணர்ந்தேன், இந்த இயற்கையை மனிதன் காப்பாத்தல, மனிதனை தான் இயற்கை காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சேன். ஏன் அப்படின்னா சில கூட்டங்கள், சில மனித கூட்டங்கள் மரங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், சில மனித கூட்டங்கள் பனிக்கரடியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கோம், சில மனித கூட்டங்கள் விவசாயத்தை காப்பாற்றணும், சில மனித கூட்டங்கள் புலிகளை காப்பாத்தினா போதும் நாடே காடா மாறிடும், நல்லா குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட நோக்கங்கள் சரிதான், அந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும், அதனால அதை காக்கணுன்ற நோக்கங்கள் சரிதான். ஆனா அதை காப்பாத்தினா போதுமான்ற அந்த புரிதல் தவறு. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு விரல் தனியாக உடல் கிடையாது, ஒரு கால் தனி உடல் கிடையாது, ஒரு தலை தனியாக இருந்தால் அது உடல் கிடையாது. ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியாக இருந்துச்சுன்னா அது முழு உடல் கிடையாது. அனைத்து உறுப்புகளும் முழுமை பெற்று ஒருங்கிணைந்து இருந்தால் தான் அது ஒரு உடல் அப்படின்றத நான் அந்த நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன, எதுக்கு இந்த உடலை சொல்றேன்னா, காடு, மலை, மண், பூச்சி, வண்டு, சிட்டு, பறவை, குருவி, விலங்கு, மனுஷன், குரங்கு, உயிரினங்கள், தாவரங்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு இயற்கை, ஒரு சுற்றுச்சூழல், இந்த உலகம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சுற்றுச்சூழலை பாதுகாக்க நம்ம என்ன பண்ணணும்னா, தனித்தனியாக பாதுகாத்துட்டு இருக்கு, இதை அழிச்சிட்டு இதை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி புரிஞ்சிக்க கூடாது. அதையும் பாதுகாக்கணும் தான், ஆனால் அதை மட்டும் பாதுகாத்தா போதும், மரத்தை நட்டுட்டா போதும், எல்லா சுற்றுச்சூழலும் நல்லா செழிப்பாக இருக்கும் அப்படின்றது அந்த புரிதல் தவறு. புரியுதா உங்களுக்கு? நான் புரியுற மாதிரி சொல்கிறேன், வரேன். இப்போ எப்படின்னா, நம்ம உடல் அந்த அசைவுகளுக்கு ஏற்ப இசைவுகளுக்கு ஏற்ப இந்த நகம் இருக்கணும். இல்லை இது நம்ம அசைவுகளுக்கு மாற இது துருத்திக்கிட்டு இருக்குன்னா நம்ம இதை கழிச்சு போட்டுட்டு போயிடுவோம். அது மாதிரி இந்த இயற்கையினுடைய அசைவுகளுக்கு ஏற்பவும் அதனுடைய அந்த நகர்வுகளுக்கு ஏற்பவும் நம்மளுடைய வாழ்வியல் முறையை, நம்மளுடைய வாழ்வியல் நகர்வுகளை அமைச்சிக்கணும். அப்பதான் சுற்றுச்சூழல் பாதிக்காம இருக்கும். அப்பதான் அந்த சுற்றுச்சூழல் அதனுடைய கடும் கொடும் பார்வையை மனிதன் மேல திருப்பாம இருக்கும். அப்பதான் அதை கழிச்சு போட்டுறாம ஒருங்கிணைச்சு அழைச்சிட்டு போகும் அப்படின்ற அந்த புரிதலை அந்த குழந்தையோட ஒற்றை சொல்லுல நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த சுற்றுச்சூழல் என்பது அனைத்து உயிரினங்களுடைய அனைத்து தாவரங்களுடைய சங்கிலி தொடர்பு, ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கணும், அனைத்தையும் பாதுகாத்து இருக்கணும். இதுதான் சுற்றுச்சூழல் அப்படின்றத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்படின்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஐயா நக்கீரன் அவர்கள் இயற்கை 24×7 அப்படின்ற ஒரு புத்தகத்துல சுற்றுச்சூழலை பத்தின அடிப்படை அறிவு எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா அதனுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத முழுசா விளக்கி எழுதியிருக்காரு. அதுல ஒரு சின்ன ஒரு பகுதியை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அதனால இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இயற்கை எல்லா உயிர்களையும் சங்கிலி போல பின்னி பிணைச்சு வச்சிருக்கு. அதை எதையும் தனித்து நம்ம கழட்டி விட்டுறக்கூடாது, எதையும் நம்ம அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது. கொசுவா இருந்தாலும் அட்டையா இருந்தாலும் பூச்சியா இருந்தாலும் எல்லாமே அதன் அதன் வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அது அதுக்குன்னு ஒரு வேலை இந்த பூமியில இந்த இயற்கை ஒதுக்கி கொடுத்துருக்கு. அதற்கான வேலையை அது அதுங்களை செய்ய விடணும். அதை செய்ய விடலைன்னா இப்ப நாமெல்லாம் யாரு? பணியாளர்கள் மாதிரி. இந்த பூமி முதலாளி, நாம் அனைவரும் பணியாளர்கள். ஒரு பணியாளர் அந்த முதலாளிக்கான பணியை இன்னொரு பணியாளர் செய்யும் பொழுது இன்னொரு பணியாளர் அவரை தடுத்தா அந்த முதலாளி அவனை வேலையை விட்டு தூக்கிடுவான். இப்படிதான் இந்த பூமி அதனுடைய குழந்தைகளை அதனுடைய பணியாளர்களை சரியான நிலையில யாரும் வச்சுக்கல, யாரும் யாராவது துன்புறுத்துறாங்கன்னா, இல்ல அவனை விலக்கி விட பாக்குறான்னா, யாரை கழட்டி விடுறதுக்கு நீ யாரா, உன்னை இதுக்குதான் வேலைக்கு வச்சனா அப்படின்ட்டு தூக்கி வெளில விட அந்த பூமி அப்படி செஞ்சிடும்.
இந்த பூமி இது போன்ற பல்வேறு உயிரினங்களை இப்படி கழிச்சு கட்டியிருக்கு. 5 முறை உலக உயிரினங்கள்ல 5 இனங்களை கழிச்சு கட்டியிருக்கு இது வரையும். அதுல ஒண்ணுதான் டைனோசர். அதுபோல பல உயிரினங்கள் இருக்கு, தேவையில்லாத வேலைகளை செஞ்சதுனால கழிச்சு கட்டியிருக்கு இந்த பூமி. எனவே நாமும் இந்த பூமிக்கு தேவையற்ற செயல்களை செய்யக்கூடாது, இயற்கையான முறையில வாழ கத்துக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். எல்லாரும் சுற்றுச்சூழலை மதிச்சு அதுக்கு இணங்க நம்ம வாழ்வோம். இது போன்ற நல்ல தகவல்களோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சூழல் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.